نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹுவின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் அவனை நம்பிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருளினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய பிரியமான நபி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே, ஒரு பாக்கியம் நிறைந்த உம்மத்திலே நம்மை சேர்த்து அவுலியாக்களை நேசிக்கக்கூடிய அவுலியாக்களுடைய சங்கமத்தில் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, கனிபாபா படிச்சாங்க, கண்டிறந்து கண்டால் ஜென்ம பாவம் தீருமே, ஹாஜா மொயினுத்தீன் என்றும் எங்கள் ஞான தெய்வமே படிச்சாங்க. கடைசி வார்த்தை, அவங்க படித்து முடிக்கக்கூடிய அந்த வார்த்தை அதுதான். நாமெல்லாம் அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் அவுலியாக்களுடைய அந்த கடைக்கண் பார்வை நம்மேல் ஒரு தடவை பட்டுவிட்டால் கூட, ஒரு தடவை அந்த பார்வை நம்மேல் பட்டுவிட்டாலும் நம்முடைய ஜென்ம பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும். ஜென்ம பாவம்னா என்ன? என்ன நம்மகிட்ட ஜென்மம்லாம் கிடையாது, அடுத்த ஜென்மம் முந்தைய ஜென்மம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொன்னா, ஜென்மம் என்பதற்கு நம்முடைய பரம்பரைன்னு அர்த்தம். நம்முடைய கீழே இருந்து மேல வரைக்குள்ள நம்முடைய பரம்பரை எல்லா பாவமும் தீர்ந்து போயிடும். அதுபோல் நம்ம வாரிசுகளுடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு உயர்தகமான ஒரு இடத்துல அவுலியாக்களுடைய சன்னதியில நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஒருவரை பார்த்து துனியாவில சிரிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா அவன் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு போய்விடும், அவனுக்கு மறுமையில கேள்வி கணக்கே இல்லைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையில ஒரு தடவை அல்லாஹ் தஆலா ஒருவரை பார்த்து சிரித்து விட்டார், டெய்லி சிரிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரே ஒரு தடவை சிரிச்சாலும் போதும் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்ப சிரிப்பா அல்லாஹ் தஆலா? அநியாயம் பண்ணா சிரிப்பானா? நன்மை செஞ்சா சிரிப்பானா? நாமளா ஒரு முடிவு பண்ணிக்கிறோம், நன்மை செய்தால் அல்லாஹ் சிரிப்பான், தப்பு செய்தால் அல்லாஹ் தஆலா கோபப்படுவான். இல்லை, ஒரே ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் சாப்பிட்டு பெருசா பெரிய காரியம்லாம் இல்லை, சாப்பிட்டு முடிச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா போதும், அல்லாஹ் சிரிச்சார். சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா, தண்ணி குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் சிரிச்சார்றான். பெருசா கிடையாது. என்னென்ன காரியங்கள் எல்லாம் சின்ன காரியமோ பெரிய காரியமோ நாம் ஒண்ணு செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு வார்த்தை சொல்லுவதன் மூலமாக இதை பார்த்து அல்லாஹ் ஆனந்தப்பட்டு என் அடியான் நான் கொடுத்ததாக சொல்றானே, அதை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரிச்சிடறான். சிரிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுது, வறுமையில கேள்வி கணக்கு இல்லை. அல்லாஹ் எப்படி பார்க்கிறான்? அல்லாஹ் தாலா இதே பார்வை அல்லாஹ் நேரடியாக பார்ப்பது ஒரு பார்வை, அவுலியாக்களுடைய கடைக்கண் மூலமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. அவுலியாக்களுடைய கடைக்கண் மூலமாக அல்லாஹ் பார்த்தான்னு சொன்னா நம்முடைய பாவம் மட்டுமல்ல, நம்முடைய ஜென்ம பாவம் மன்னிக்கப்பட்டு போயிடும். ஜென்ம பாவம் என்றால் நம்முடைய மூதாதையர்கள் செய்த பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு போயிடும். அதனால துவா இஸ்திக்ஃபார் ஓதும் போது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஓதுவோமா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ்னா யாரெல்லாம் ஏன் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு எல்லாரும் ஓதுவோம். அப்படி ஓதக்கூடாது. அதை மட்டும் நம்மளை மட்டும் வைக்கக்கூடாது. என்னிலிருந்து ஆரம்பிச்சு ரப்பே என்னுடைய மூதாதையர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் உள்ள யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாருடைய பாவத்தையும் மன்னிச்சுட்டு அல்லாஹ் துஆ செய்யும். அப்படியே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லும் பொழுது என் பாவத்தையும் என் மனைவி மக்கள், என் தாய் தந்தைகள், என்னுடைய மூதாதையர்கள் எல்லோருடைய பாவத்தையும் மன்னிக்கணும் அல்லாஹ்விடத்துல. அதை என் நீயத்து வச்சுக்கிட்டே ஓது, சொல்லிக்கிட்டே ஓதும், எல்லாம் எல்லாருடைய பாவத்தையும் மன்னிச்சிரு. அதனால அஸ்தக்ஃபிருல்லாஹ் வார்த்தையை சொல்லாம என் பாவத்தை மன்னிச்சிரு, எங்க வாப்பாவை மன்னிச்சிரு, எங்க உம்மாவை மன்னிச்சிரு, எங்க மனைவி மக்களை மன்னிச்சிரு, மூதாதையர்களை மன்னிச்சிரு, உலகத்தில் உள்ளவங்களை மன்னிச்சிரு இப்படின்னு சொல்லலாம். ரெண்டும் அதுவும் அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆக இப்படியெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்க போயிடும், பட்டு போயிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், ஃபலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிரப்பிக. நபியே நாயகமே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை நன்கு நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, வஸ்தக்ஃபிர் லிரப்பிக வலில் முஃமினீன், உங்களுக்காகவும் முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்காக வேண்டியும் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரை பார்த்து சொல்றான்? கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றான். ரசூலுல்லாஹ் பாவமே செய்யலையே, உங்களுடைய பாவம் ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தாருடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கப்படுது. அப்ப நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு தேடியது அவங்களுக்காக மட்டுமல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஒரு நாளைக்கு 70 தடவை இஸ்திக்ஃபார் ஓதுறேங்கிறான். நம்ம ஆட்கள் என்ன செய்றாங்க, நான் 100 தடவை ஓதுறேன்ல, நீ செய்யற பாவத்துக்கு 24 மணி நேரம் ஓதிட்டே இருக்கணும். நீ செய்யற பாவத்துக்கு 24 மணி நேரம் தலை குப்புறமா நின்று பாவம் மன்னிப்பு தேடினாலும் சரிதான், மன்னிக்கப்படுமா இல்லையான்னு தெரியாது. அந்த அளவு பாவமே நிறைஞ்சிருக்கிறோம். நம்முடைய பேச்சு பாவம், நம்முடைய மூச்சு பாவம், நம்முடைய பாவம், நம்முடைய பார்வை பாவம், கேள்வி பாவம், சிந்தனை பாவம், எல்லா செயல் எல்லாம் பாவம். நம்ம சாப்பிடுறதே ஹலாலா ஹராமா நமக்கு தெரியல, பாவமா நன்மையாலே தெரியல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே 70 தடவை பாவம் மன்னிப்பு தேடி இருக்கிறார்கள். யாருக்காக வேண்டி? அவங்களுக்காக வேண்டியா? அவங்களுக்காக வேண்டி அல்ல, அவங்க பாவமே செய்யாதவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நான் என்னமோ பேசணும்னு நினைச்சேன், ஆனா ஏதோ ஒரு பேச்சு நம்மளை இழுத்து கொண்டு போறா, எதுக்கு என்ன இழுத்துட்டு போறான்னு எனக்கு தெரியல. அதனால எப்படி இழுத்து கொண்டு போறான்னு அந்த ரூட்லயே போறேன். நான் ஒரு ரூட்ல லாபத்தை அப்படி தான் இழுக்கல, அதனால அப்படியே பேசிடுறேன் இன்ஷா அல்லாஹ். புரியுங்களா? அப்ப என்ன பாவத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நம்முடைய பாவத்திற்காக, ரசூலுல்லாஹ்வுடைய பாவம் அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாருடைய பாவம் அல்ல, அவங்களுடைய பாவத்தை மாத்திரம் வைக்கிற குடும்பத்தார்களுக்காக வேண்டியும் மன்னிப்பு தேடினார்கள், உம்மத்தார்களுக்காக வேண்டியும் மன்னிப்பு தேடினார்கள், முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோருக்காக வேண்டி மன்னிப்பு தேடினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தேடின மன்னிப்பு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின அந்த இஸ்திக்ஃபார்கள் இருக்கா இல்லையா, அதனுடைய வெகுமதியாக அல்லாஹ் சொல்றான், இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே நாயகமே, உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விட்டேன். இன்னா ஃபதஹனா, நான் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டேன். ஏன் வெற்றியை கொடுத்து தெரியுமா? லியக்ஃபிர லக்கல்லாஹு, உங்களை மன்னிக்கணும். மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், உங்களுடைய முன் பின் எல்லா பாவங்களும் மன்னிக்கணும். உங்களுக்கு ரசூலுல்லாஹ்க்கு முன்பின் பாவங்கள், ரசூலுல்லாஹ்க்கு முன்னோர்கள் செய்த பாவங்கள். அப்ப முன்னாடி உள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உம்மத்தார்கள் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. யாரை கொண்டு? முகமது ரசூலுல்லாஹ் கொண்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச பாவம் மன்னிக்கப்படுது. யாரை கொண்டு மன்னிக்கப்படுது? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு. நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுது. யாரை கொண்டு மன்னிக்கப்படுது? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோருடைய பாவம் மன்னிக்கப்படுது. ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே அல்லாஹ் தஆலா மூசா நபியிட சொன்னானா, மூசாவே நபியே, என்னுடைய அடியார் நேசர் ஒரு ஆள் இந்த ஊர்ல மூத்தாகி கிடக்கிறாரு, அடக்க ஆள் இல்லாம கிடக்கிறாரு, நீங்க போய் குளிப்பாட்டி அடக்கிட்டு வாங்கன்னு அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க போய் அந்த ஒரு ஊரை சொல்லி அந்த ஊருக்கு போறாங்க. சில மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை விசாரிக்கிறாங்க, யாராவது நல்ல மனுஷன் இந்த ஊர்ல யாராவது இறந்துட்டாங்களான்னு. அப்படி ஒரு நல்ல மனுஷன் யாரும் இறந்த மாதிரி தெரியலையே, சரி யாராவது இறந்து போனாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி ஒரு அட்ரஸ் உள்ள ஆள் யாரும் இறந்து போன மாதிரி தெரியல. கடைசியை விசாரிச்சு பார்த்தா ஏதோ ஒரு பெரிய பாவி, பெரிய ரவுடி, ஊருக்காரங்க எல்லாம் கொள்ளையவன் எப்படா சாவான்னு பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு ஆளு, அந்த மாதிரி ஒரு ஆளு மௌத்தா போயிட்டாரு. அவரை அடக்கிறதுக்கூடிய ஆள் இல்லாம யாரு தீண்ட ஆள் இல்லாம ஓரத்துல போய் கிடக்குது. புரியுதுங்களா? அவர் அடக்க ஆள் இல்லாம கிடக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பெரிய ஆச்சரியம், அல்லாஹ் நேசருங்கிறான், ஊர் மக்கள்லாம் வெறுத்து போய் இருக்கிறாங்க, எப்படி நேசரா இருக்காரு என்னன்னு தெரியலையே. சரி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான் என்பதற்காக அந்த மையத்தை எடுத்து அவங்க குளிப்பாட்டி அடக்கிட்டு அல்லாட்ட கேட்டாங்களாம், ரப்பே நாயனே, அவரு அவங்க ஊருக்காரங்க நல்லவன் சொல்ல மாட்டாங்களே, நீ நல்லவன் சொல்றீங்க, என்ன அர்த்தம் எனக்கு விளங்கலையே. அவன் கெட்டவன் தாப்பா எனக்கும் தெரியும், ஆனா மூத்தா போற கட்டத்துல ரப்பே நான் ரொம்ப பாவம் செஞ்சுட்டேன், உன்னுடைய கடைசி நபி முகமது நபி இருக்காங்களே அவங்க பொருட்டால் என் பாவத்தை மன்னிச்சிரு ஒரு வார்த்தை கேட்டான், என் மனசு இறங்கிருச்சு, நான் மன்னிச்சுட்டேன்ட்டான்.
அல்லாஹ் தஆலா. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் உள்ளவர்களுடைய குற்றம் குறைகள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு மன்னிக்கப்படும். விளங்குச்சுங்களா? அதே மாதிரி நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய குற்றம் குறைகள் யாரால் மன்னிக்கப்பட்டது? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மன்னிக்கப்பட்டது. நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வலவ் அன்னஹும் இஸ்ஸலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹும் ரசூல். அந்த மக்கள் உங்களுடைய உம்மத்தார்கள் ஏதாவது பாவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா நபியே உங்கள்கிட்ட தான் ஓடி வருவாங்க, உங்கள்கிட்ட தான் ஓடி வருவார்கள், வந்து உங்கள்கிட்ட தான் ஓடி வருவாங்க, உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு தேடுவாங்க. மன்னிப்பு தேடினா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தேடுவார்கள். அங்க இருக்கிறது யாரு? அல்லாஹ் தான் உட்கார்ந்து இருக்கிறான். அல்லாஹ்விடத்தை மன்னிப்பு தேடுவார்கள். ரசூல் அல்லாஹ்விடத்திலே தேடுவார்கள். புரியுதுங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடினால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ் தஆலாவை அவர்கள் தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு கருணையாளனாக அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப எல்லாருடைய பாவமும் எங்கு மன்னிக்கப்படுது? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மன்னிக்கப்படுது. நாம இன்னைக்கு எங்க முஹம்மது ரசூலுல்லாஹ்ட்ட போறது அப்படின்னு கேள்வி இருக்கு. மதீனாவுக்கு போறதா? மதீனாவுல போன ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்களா? அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய கபர் இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு எங்க இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. யாரெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு இல்லைன்னு நினைக்கிறாங்களோ தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். யாரெல்லாம் வேற என்ன செய்ய முடியும், ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு தான் போக முடியும் என்று நினைத்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு செல்லுவார்கள். அங்க போய் மன்னிப்பு கேட்டுக்கிறார்கள், பிரச்சனை இல்லை. இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுலியாக்களோடு இருக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள் என்ற உணர்விலே இருப்பவர்கள் யாரு? அவுலியாக்கள், ஆரிஃபீன்கள். அவர்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள் என்ற உணர்விலே அவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால அவர்களிடத்திலே போய் மன்னிப்பு தேடுவார்கள். புரியுதுங்களா? அவங்கள்ட்ட போய் தன்னுடைய குற்றம் குறைகளை போய் சொல்லி அழுதோன்னு சொன்னா அதான் ஒரு பார்வை படிச்சாங்க, ஒரு பார்வை போதும். என்ன கண் திறந்து கண்டால் ஜென்ம பாவம் தீருமே ஹாஜா அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க இல்லையா? மொய்னுத்தீன் என்னும் ஞான தீபமே அப்படின்னு படிக்கிறாங்க. எனக்கு கரெக்டாக அந்த பாட்டு அடிகள்லாம் மனப்பாடம் இல்லைன்னால நான் பாடகரும் இல்லை, அதனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதுதான் கனிபாபா இந்த வார்த்தையை மட்டும் படிங்கன்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அப்ப இருக்கட்டும். அப்போ என்ன, அந்த பார்வை கடைக்கண் பார்வை பார்ப்பதற்காக வேண்டி, நம்முடைய குற்றம் குறைகள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி நாம் செல்லும் இடம் அவுலியாக்களுடைய தர்பார். புரியுதுங்களா? அந்த அவுலியாக்களுடைய தர்பாருக்கு தான் நாம் சென்று வந்திருக்கிறோம். ஷிப்லி பாபா எஜமானுடைய தர்பாருக்காக வேண்டி வந்திருக்கிறோம். அவர்களுடைய பார்வை ஒரு பார்வை நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பார்க்கலன்னு சொல்லக்கூடாது. நம்மளை பார்க்கலன்னு நம்ம கண்ணு பார்வைக்கு வேண்டுமானால் அவர்கள் பார்ப்பதை போல் தெரியவில்லை. நம்ம கண்ணுக்கு அவங்க பார்க்கிற மாதிரி தெரியல, ஆனால் அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இது வலிமார்களுடைய பார்வை. அது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள போய் காலத்துல ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலத்துல கூட போய் யாரும் நேரடியாலாம் போய் அவர்கிட்ட பேசிட முடியாது. யாரும் நேரடியாலாம் போய் அவர்கிட்ட போய் பேசிட முடியாது. ஒதுங்கித்தான் நிக்கணும். எப்படி இருப்பாங்க? அது பழகுனவங்களுக்கு, பெரிய பழைய ஆட்களுக்கு தெரியும். அவங்க உள்ள உட்கார்ந்து இருப்பாங்க, வெளியில திரை போடப்பட்டும், கதவு மூடி இருக்கும், வெளியே நிக்கணும். வெளியே நிக்கிற ஆட்களை பார்த்து ஏதோ செய்தியை சொல்லுவாங்க, நீ போயிட்டே இருக்கலாம்னு அர்த்தம். இது இவ்வ பழக்கம் மட்டும் இல்ல, கல்வத்து நாயகத்துடைய பழக்கம் அப்படிதான் இருந்துச்சு. கல்வத்து நாயகத்துடைய பழக்கமும் அப்படிதான் இருந்துச்சு. கல்வத்து நாயகம் கீழக்கரையில இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க. வந்தா நாள் கணக்கில் வெளியே நிக்கணும், நாள் கணக்கில் வெளியே நிக்கணும். அவளுக்கு தெரியும், இன்னார வர சொல்லு அப்படின்னு கூப்பிட்டா தான் உள்ள போக முடியும். சும்மா உள்ள போயிட முடியாது. இது சில வழிமார்கள்ல பல ரகம் இருக்குது. சில வழிமார்களுடைய பழக்கம் எப்ப வேணுமானாலும் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி உள்ள வழிமார்கள் இருக்கிறாங்க. எல்லோரும் எல்லா நேரத்திலையும் போய் பார்க்க முடியாது. அந்த மாதிரி வழிமார்களும் இருக்கிறார்கள். ரெண்டு வகையான வழிமார்கள். சில பேர் எப்படி யார் வேணாலும் எப்ப வேணாலும் போய் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி சில வழிமார்கள் இருக்கிறாங்க. வேறு சிலர்கள் சில பேர் போய் பார்க்கறது அவங்க அனுமதி கொடுத்தா தான் போக முடியும். கல்வத்து நாயகம் எஜமா கீழக்கரையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக வாசல்ல நம்ம இங்க வர்றவங்களை சாயா கொடுத்து உட்கார்ந்து போறது சாப்பாடுலாம் அப்படிலாம் கிடையாது. போய் இருக்க வேண்டியது எப்ப கூப்பிடுறாங்களோ அப்பதான் உள்ள போக முடியும். அந்த மாதிரி வழிமார்கள் அவங்கள பார்க்கறதுக்கு தாளையம் பாவான்னு ஒரு பெரிய, அவங்களும் பெரிய சூஃபி, அவங்க பார்க்கறதுக்காண்டி வர்றாங்க. யாரு? தாளையம் பாவா பார்க்க வர்றாங்க. பார்க்க வந்தா கதவு மூடி இருக்கு. பார்க்க வந்தா கதவு மூடி இருக்கு, வெளியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. எப்படா கதவு திறக்க உள்ள போகலான்னு பாக்குறாங்க. வேற யாரோ ஒரு ஆளை கூப்பிடுறதுக்காக கதவை திறக்கிறாங்க. வேற யாரோ ஒரு ஆளை கூப்பிடுறதுக்காக வேண்டி கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தா இவ்வளவு சேர்ந்து உள்ள போறாங்க. உன்னை யாரா உள்ள கூப்பிட்டா? யாரு? கல்வத்து நாயகம். உன்னை யாரா உள்ள கூப்பிட்டான்னு சொல்லி காரி மூஞ்சில துப்பிடுறாங்க. காரி முகத்துல துப்புறாங்க. இவ உடனே என்ன, நான் இதுக்குத்தான் வந்தேன்னு சொல்லி அந்த எச்சில எடுத்து அவன் நாக்கள் நக்கிக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஏன்? உங்களுடைய எச்சி எனக்கு வாய்க்குள்ள போகணும்னு எனக்கு கெட்ட இருந்துச்சு, அதை வாங்குறது என்ன வழின்னு பார்த்தேன், இப்படி வந்தா தான் வாங்க முடியும், அதுக்காக நீங்க எச்சில துப்பிட்டீங்க, எனக்கு அது போதும். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசல, எனக்கு அது போதும்னு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம எஜமானுடைய வாப்பா நைனா முகமது வலியுல்லா அவங்க கல்வத்து நாயகத்தை பார்க்கறதுக்காக வர்றாங்க. கல்வத்து நாயகத்தை பார்க்கறதுக்காக வேண்டி சென்னையிலிருந்து ராமநாதபுரம் போயிட்டாங்க. நைட் நேரம் ராமநாதபுரத்திலிருந்து கீழக்கரைக்கு போறது பஸ் இல்லை, நைட் நேரம் பஸ் இல்லை. இப்பெல்லாம் பஸ் விட்டுருக்குறாங்க, அப்ப பஸ் கிடையாது. என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி எஜமான பார்க்க போறோமே, சும்மா போகக்கூடாது, எதையா ஹதியா வாங்கிட்டு போறோமே அப்படியே ரயில்வே ஸ்டேஷன்ல தேடுறாங்க. ஒரு இடத்துல மாதுளம் பழம் வச்சிருக்கிறாங்க. மாதுளம் பழத்தை வாங்கிட்டு போகணுமே, எப்படி போறதுன்னு தெரியல, வழி தெரியல. ஆனா அவங்க கீழக்கரையில ஓதி இருக்கிறாங்க, வழி தெரிஞ்சா நைட் நேரம் இல்ல. ஒரு வயசான மனுஷன் ஒரு ஆள் போறார் ரோட்ல.
சரி, எங்கேயோ போறாரு, கையில ஒரு அடிக்கால் லைட் வேற வச்சிருக்காரு வயசான மனுஷன். அவர் பின்னாடியே போயிடலான்னு சொல்லி பின்னாடியே போறாங்க. யாரு? நைனா முகமது வாப்பா பின்னாடியே போறாங்க. அவரும் போய்கிட்டே இருக்காரு. எங்க போய்கிட்டே இருக்காரு? போய்கிட்டே இருக்காரு மனுஷன். அந்த வயசான மனுஷன் போய்கிட்டே இருக்கிறாங்க. போய் கீழக்கரையை அந்த பக்கத்துல வந்து அவர் காண போயிட்டாரு. யார் காண போயிட்டா? அந்த வயசான மனுஷன் காண போயிட்டாரு. இவங்க பார்க்கலாம் கீழக்கரை வந்துடுச்சு. கீழக்கரை எல்லாம் வந்து வர்றது வரைக்கும் வயசான மனுஷன் போறாரு. கீழக்கரை எல்லாம் வந்த உடனே அவங்க காணா போயிட்டாரு. அந்த வயசான மனுஷனை காணோம். இவங்க நேரா கல்வத்து நாயகம் வீட்டுக்கு நைனா முகமது அப்பா போயிட்டாங்க. போயினா அங்க வாசல்ல நிறைய கூட்டம் உட்கார்ந்துருக்கு. எப்போ 15 போறதுக்கு விடிய விடிய நடந்திருக்காங்க. இருட்டுல போனதும் தெரியல. அது நிறைய பெரிய 10-12 கிலோமீட்டர் மேல இருக்கும். எப்படி போனாங்கன்னே தெரியல. ஆனா போயிட்டாங்க. பஸ்ஸே இன்னைக்கு அரை மணி நேரம் போறான். பஸ்ஸே கீழே ராமநாதபுரத்துக்கு அரை மணி நேரம் வருது. அப்ப எவ்வளவு நேரம் போயிருப்பாங்க தெரியல. நடந்தே போயிட்டாங்க. அந்த காலத்துல அப்படித்தானே போனாங்க. போயாச்சு. காலையில அங்க கூட்டமா உட்கார்ந்துருக்கு. இவங்க போய் முன்னாடி போய் உட்கார்ந்துட்டாங்க. அங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, நாங்கெல்லாம் 3 நாளா காத்து கிடந்தோம், எங்களையும் இன்னும் கூப்பிடல, இவர் இன்னைக்கு விளக்கண்ண பெருசா வந்து முன்னாடியே உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. திடீர்னு கதவை திறந்த உடனே நைனா முகமது உள்ளவான்னாங்களாம். எப்படி தெரியும்? என்ன ஒண்ணுமே தெரியாது. அப்ப போனு கிடையாது, வாட்ஸ்அப்ல நான் இங்க வந்துகிட்டு இருக்கேன், இந்த பஸ் ஏறிட்டான், இந்த பக்கத்துல வந்துட்டான், அந்த மாதிரிலாம் எந்த பேச்சும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவ போயிட்டே இருக்கிறதா நம்ம நிலைமை. போகணும், லெட்டர் தொடர்பு நைட்ல போய் போட முடியாது. உலகத்துங்களா? இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உள்ள போயிட்டான். உள்ள போன உடனே எனக்கு ஹதியா வேணும் எப்ப எங்கப்பான்னு கேட்கறான். இந்த எஜமான கையில கொடுக்குறான். அப்போ திருப்பி அவ கேட்கறான், எப்படிப்பா வந்தீங்கன்னு. தெரியல வாப்பா, தெரியல. ஒரு மனுஷன் வந்தாரு, அவர் பின்னாடியே வந்துட்டேன். அவர் யாருப்பா? தெரியல, யாருமே தெரியல, நான் தான்ப்பாங்கிறான். யாரு? கீழக்கரைக்கு ராமநாதபுரத்துல இருந்து கூட்டு வந்தது யார் தானா? அவங்க தான் கூட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி வலிமார்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப நைட் நேரத்துல யாருப்பா உனக்கு? நைட் நேரத்துல யாராவது இந்த பொம்பளை யாராவது விற்பாங்களா? பொம்பளை யாராவது பழம் விற்பாங்க நைட் நேரத்துல? காலையில விற்பாங்க கண்டோம், நைட் நேரம் விற்பாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, கதிர் அலைஹிஸ்ஸலாம் இது பழம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. வலிமார்களை சுத்தி எல்லாமே நடக்கும். வலிமார்களை சுத்தி அவுலியாக்கள் சூழ்ந்திருப்பார்கள், வலிமார்கள் வழிகாட்டுவார்கள், எல்லா காரணிகளும் அங்க இருக்கும். இப்ப இதே வேற செய்திக்காரன் சொல்ல வந்தேன். அப்ப எதுக்கு சொல்ல வரோம்? அவுலியாக்களுடைய கடைக்கண் பார்வை நம்மளுடைய 1000 இஸ்திக்பார்களை விட, 1000 மன்னிப்பு தேடுவதை விட அவருடைய ஒரு கடைக்கண் பார்வை இருக்கிறது நம்முடைய ஜென்ம பாவத்தையும் தீர்த்து விடும், நம்ம பாவத்தையும் தீர்க்கும், நம்முடைய சந்ததிகளுடைய பாவத்தையும் தீர்க்கும், மேல உள்ளவர்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மாற்றி விடுவான். புரியுதுங்களா? அப்ப இஸ்திக்பார் அதிகமாக நாம் தேடணும். இஸ்திக்பார் அதிகமாக தேடணும். ஒண்ணு நாம தேட வேண்டியதில்லை. இன்னொன்னு என்ன? அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திக்ரு செய்யணும், அல்லாஹு அல்லாஹ் என்று திக்ரு செய்யணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி திக்ருகளையும் அதிகமாக செய்யணும். அதே மாதிரி இன்னொரு வணக்கம் இருக்குது, முக்கியமான ஒரு வணக்கம், ஸலவாத்து ஓதுறதுன்னு ஒரு வணக்கம் இருக்கு.
சலவாத் ஓதுவதுன்னு ஒரு வணக்கம். யாரு மேல சலவாத் ஓதுவது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். நிறைய சலவாத்துகள் இருக்குது, நிறைய ஒன்று ரெண்டு சலவாத்து இல்லை. அதுல இமாம் அபுல் ஹசன் ஷாதிலி இமாம் ஒரு சலவாத்தை கோர்வை செஞ்சாங்க. அதுக்கு பேர் சலாத்து நாரியான்னு சொல்லுவாங்க. சலாத்து நாரியானா அந்த சில கிறிஸ்து பேர் அக்னி பூஜைன்ட்டான். நார்னா நெருப்பான், சலாத்துனா பூஜையா, அக்னி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை போட்டு கிறுக்குத்தனமா பேசி போட்டா அல்லாஹ் அவங்கள பாதுகாக்கணும். அந்த மாதிரி வார்த்தைக்கு நீ அவங்க வாயில வரக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். புரியுதுங்களா? அப்படிதான் என்ன சலாத்து நாரியா, நாரி சலவாத்து. அப்ப நான் நெருப்புன்னு ஒண்ணு இருக்குது, காத்துன்னு ஒண்ணு இருக்குது, மண்ணுன்னு இருக்குது, தண்ணின்னு இருக்கா இல்லையா? பஞ்சபூதங்கள்ல உயர் ரகமா உள்ளது நெருப்பு. நெருப்பு. அப்ப நாரி நூரி அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப நாரி செலவாத்துனா எல்லாவற்றையும் கரிக்கக்கூடியது அர்த்தம். பாவத்தை கரிக்கக்கூடியது, துன்பத்தை கரிக்கக்கூடியது, கஷ்டத்தை கரிக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். பெரியவங்க சொல்லி தர்றாங்க சலாத்து நாரியா. அவங்க அபுல் ஹசன் ஷாதிலி இமாம் தான் ஓதி காட்டினாங்க, அவங்க தான் தொகுத்தாங்க. அந்த செலவாத்தை யாரெல்லாம் ஓதுறாங்களோ எல்லா ஹாஜத்துக்கும் நிறைவேறும். இதுவரைக்கும் ஹாஜத்து நிறைவேறலன்னு கணக்கே கிடையாது. அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சா அல்லாஹ் கொடுக்கறது கடமையா? அல்லாஹ் கொடுப்பான், கொடுக்கவும் செய்யலாம். மூணு வரைக்கும் இருக்கான். அல்லாஹ்விடத்துல துவா செய்தால் மூணு நிலைமை. ஒண்ணு உடனே கொடுத்துருவானா, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இப்ப கொடுக்காம ஆகிரத்துல கொடுப்பானா, மறுமையில கொடுப்பானா. அப்படி இல்லைன்னா அது எந்த அளவுக்கு நம்ம துவா செய்யறோமோ அந்த அளவுக்குள்ள கெடுதியை நம்ம விட்டு நீக்கிடுவானா. அந்த அளவுக்கு கஷ்டத்தை எல்லாம் அல்ல என்ன செய்வானா? பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மூணு நடக்கும். நீ துவா செஞ்சா உனக்கு மூணு நடக்கும்பா. ஒண்ணு உடனே கிடைக்கும். நம்மால் என்ன செய்யலாம்? ஆமா உடனே கிடைக்கவும் மாட்டேங்குது, ஒண்ணும் செய்ய மாட்டேங்குது. சில பேர் பொழப்பு அதிகமா இருக்கு. நம்ம எல்லாம் கேட்டா கிடைக்காது, ஆள் பாட்டு தாங்க அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அவுலியாக்களும் ஆள் பார்த்து தான் கொடுக்குறான். வஹாபி போய் கேட்டா உடனே கிடைச்சிருது, நமக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி சில பேருடைய குழப்பங்கள்லாம் இருக்குது. அல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, துவா செய்தால் உடனே கிடைக்கலாம், அல்லது நாளைக்கு துக்கம் துனியாவுல கொடுக்காம ஆகிரத்துல உனக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா துனியாவுல அந்த அளவுக்குள்ள கஷ்டத்தை உனக்கு வராமல் தடுக்கலாம். மூணு காரியம் நடக்கலாம். இப்படி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதை மூலம் கிடைக்கும். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசீலாவாக வைத்து ஸலவாத்தை வசீலாவாக வச்சு நாம கேட்டோம்னு சொன்னா உடனே நடக்கும். எப்படி உதாரணமா சொல்ல பாருங்க, 300 வருஷமா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துனியாவுல வந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை பிரிஞ்சு மனித சஞ்சாரம் இல்லாம பாவம் மன்னிக்கப்படுறது அழுதுகிட்டே கிடக்குறாங்க. சும்மாவா இருந்திருப்பாங்க? அழுதுகிட்டே இருந்தாங்க 300 வருஷமா. அல்லாஹ் இடத்துல எப்படி எப்படி அழுவணுமோ எல்லா பக்கமும் அழுகுறாங்க, கேட்கல. அல்லாஹ் திரும்பியே பார்க்கல. கடைசியில ஒரு துவா பெருமானார் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க, அல்லாஹ் சொர்க்கத்து வாசல்ல ஒரு ஆளை பார்த்தனே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் போட்டிருந்தீங்க, உன் பேர புள்ளெல்லாம் சொன்னீங்க, அந்த முகமது உனக்கு பிரியமான ஆள்லாம் சொன்னிய, அவர் பொருட்டாலும் என்ன மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாங்க நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாஹ் தஆலா அப்படியா போ மக்காவுக்கு போன்ட்டான். நேர மக்காவுக்கு போனாங்க. அங்க போய் தவாப் செஞ்சாங்க. அந்த சபா மலைக்கு மேல ஏறி நின்னு பார்த்தா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அங்க நிக்கிறாங்க. எங்க நிக்கிறாங்க? மருவா மலையில ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம இவங்க என்ன சொல்றாங்க, ராமன் செய்தியை தேடி சீதைங்கிறாங்க. சீதையை தேடிதான் போகல. ராமன் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சீதைன்னா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ராமன் தேடிய சீதை, சீதையை தேடி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்கு போகல. அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி போனார்கள். பாவம் மன்னிக்கப்பட்டது. சீதையான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் கிடைத்தார்கள். எல்லா அவர்களுக்கும் கிடைத்தது, எல்லா பாக்கியங்களும் கிடைத்தது, இழந்த துன்பங்கள் எல்லாம். ஆக பாவம் மன்னிக்கப்பட்டால் எல்லா துன்பங்களும் மாறிவிடும். துனியா கஷ்டம், உடல் தங்கடம், மனத்தங்கடம், பொருளாதார பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய பாவத்தின் வெளிப்பாடாகத்தான் வந்து கொண்டே இருக்கிறது. இப்ப விளங்குதுங்களா? இப்ப என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு சலவாத்து ஓதுறதுனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு ஒரு ஆள் ஒரு சலவாத்து ஓதுறாங்கன்னா 10 பாவம் மன்னிக்கப்படுது, 10 நன்மை கொடுக்கப்படுது, 10 அந்தஸ்து உயர்த்தப்படுது. அதனால சலவாத்து ஓதலாமா, இஸ்திக்ஃபார் ஓதலாமா, திக்ர் ஓதலாமா, எது ஓதணும் அப்படின்னு சொன்னா அது ஆளை பொறுத்து தான் சட்டம். ஏன்னா எல்லாரும் என்ன செய்யணும், இஸ்திக்ஃபாரும் ஓதணும், திக்ரும் செய்யணும், அல்லாஹ் அப்படி சலவாத்து மூணையும் ஓதணும். ஒரு ஆள் நினைச்சாரு, என்ன நினைச்சாருன்னா சலவாத்து ஓதுனாலே போதுமானது, அந்த இதுக்குள்ளேயே மூணும் உள்ள இருக்குது என்ற முழு நம்பிக்கை ஒரு ஆளுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர் சலவாத்து ஓதுனாலே போதுமானது. அது ஆளை பொறுத்தா எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் கிடையாது. ஆளை பொறுத்து சட்டங்கள் மாறுபடும். அப்ப சலவாத்துல எப்படி சலாத்து நாரியா ஒரு புனிதமானது. அதுல என்ன யார சொல்லலாம், உங்களை கொண்டுதான் துகுலாபிகள் ஹவாயிஜு, உங்களை கொண்டுதான் தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. துனாலிபிகள் ரகாயிபு, நான் ஆசைப்படக்கூடிய அனைத்து உங்களை கொண்டுதான் கிடைக்கிறது. புரியுதுங்களா? வயுஸ்தஸ்கல் கமாமி வஜிகில் கரீம், உங்க முகத்துக்கு தான் அல்லாஹ் மழையே பொழியுது. மேகம் மழை பொழியுது எப்படிதான், அதே மாதிரி தன்ஹல்லு பிகில் உகது, என் கஷ்டங்கள் எல்லாம் முடிச்சுகள் எல்லாம் உங்களுடைய பேருக்குள்ள அமர்ந்து போயிடும். தன்ஃபர்ஜி பிகில் குரபு, என் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போயிடும். எல்லாத்துக்கும் எனக்கு விடிவு காலம் கிடைச்சிடும். பட்டினியா விடிவு காலம் கிடைக்கும், பிள்ளை இல்லையா விடிவு காலம், எல்லாத்துக்கும் விடிவு காலம் கிடைக்கணும்னா உடல்நிலை சரியில்லாவிட்டாலும் மனநிலை சரியில்லாவிட்டாலும் பொருளாதார மந்த நிலையாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் தீர்வது உங்களை கொண்டுதான் என்ற நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு செலவாத்து பலன் கொடுக்கும். யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அது நாம ஒரு பொறுப்பு இல்லை, அவங்களுக்கு பலன் கொடுக்கும். கொடுக்காம நம்ம சொல்லக்கூடாது. நீ தானே சொன்ன நாளைக்கு முடிச்சா நாம ஒன்றும் செய்ய முடியாது. நம்மகிட்ட ஏதோ நம்பிக்கை இருக்கான்னு தெரியல. அதுக்காக கஷ்டம் வந்தா தானே தெரியும். என்னடா துவாக்கு தொழுது ஒண்ணும் இல்லைங்கிற புலம்ப ஆரம்பிச்சிருவோம், எல்லாம் லேசாக்கிடுவோம். அப்ப இருக்கட்டும். அப்ப சலாத்து நாரியா என்பது 4444 அதானே? அது தர ஓதணும். இப்போ அதை எப்படி ஓதணும்? சில சூப்பியாக்கள் சில முறைகள் சொல்லித் தர்றாங்க. முதல்ல ஒரு 100 தடவை ஓதிக்கோங்க. எப்படி சொல்றாங்க? முதல்ல ஒரு 100 தடவை ஓதிக்கோங்க. சலாத்து நாரியா ஓதி முடிச்சுட்டு ஒவ்வொரு 100க்கும் ஓதி முடிச்சுட்டு ஒரு 21, இப்ப எல்லாம் கேட்டுக்கோங்க, கஷ்டங்கள்லாம் தீரணுங்கிறத சலாத்து நாரியா பொதுவாக எல்லாரும் ஓதுவோம். இதை சில பெரியவங்களுக்கு சொல்லித் தர்றாங்க. அது இன்னைக்கு எஜமானுடைய இடத்துல வெளியாக்கப்படுது. அது நான் இதுவரை எங்கேயும் பயான் சொல்லவே இல்லை, இன்னைக்கு தான் வெளியாக்குறாங்க. இது அவங்களுடைய முஹிப்பீன்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பரிசாக வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா 100 தடவை செலவாத்து ஓதிட்டு இன்னா அத்தைனா சூரா இருக்கு இல்லையா? இன்னா அத்தைனா கல் கௌசர், நபியே நாயகமே உங்களுக்கு துனியா ஆகிறது எல்லாத்தையும் தந்துட்டேன். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீங்க தொழுகு குர்பானி விடுங்க. இன்ன ஷானியக்க ஹுவல் அபுத்தர், உங்களை யாரெல்லாம் குறை சொன்னாலும் அவன் தான் அபுத்தர், ஒன்றும் இல்லாதவன் அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த சூறாவை சின்ன சூறா, ரொம்ப பெரிய சூறாலாம் கிடையாது, 3 ஆயத்துடைய சூறா. இந்த சூறாவை ஒரு 21 தடவை ஓதுங்க. எத்தனை தடவை? இன்னா அத்தைனா சூறாவை ஒரு சலாத்து நாரியா 100 தடவை ஓதிக்கோங்க. இன்னா அத்தைனா சூறாவை 100 தடவை ஓதிக்கோங்க. நான் 100 தடவை 21 தடவை ஓதினா போதுமா? ஓதிட்டு இந்த வதுஹா சூறாவுல வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, நபியே நாயகமே நீங்க எதை பிரியப்படுறீங்களோ அல்லாஹ் அதை கொடுப்பான் அப்படி ஒரு ஆயத்து இருக்குது. வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, நான் கொடுப்பேன், நீங்க பொருந்திக்கிறீங்க, நீங்க பொருந்திக்கிறத நான் தருவேன், நீங்க தேடுறத நான் தருவேன் அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? இந்த ஆயத்தை ஒரு 21 தடவை ஓதிட்டு நீங்க துஆ செய்யுங்க, உங்களுக்கு துஆ கபூலாகும் பெரியவங்க சொல்றாங்க. அதனால நம்மள எத்தனையோ பேர் இருப்போம், எல்லாருமே கஷ்டமில்லாத ஆள் கிடையாது. நம்ம அல்லாஹ் கஷ்டத்தோட இருப்போம். எல்லா ரசூல் அவுலியாக்களுக்கு தான் துன்பங்கள் கிடையாது. துன்பம் கிடையாதுன்னா இருக்கு, அதை துன்பமாக எடுத்துக்க மாட்டோம். அல்லாஹ் அந்த அளவுக்கு பொருந்தி இருக்கிறாங்க, நம்ம பொருந்தலை, அதனால கஷ்டம் பெரிய கஷ்டமா நமக்கு தெரியும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் இன்னையில இருந்து இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல குறிப்பாக இன்னையிலிருந்து ஆரம்பிப்பாங்க. எஜமானுடைய தர்பார்ல இருந்து ஒவ்வொரு ஆட்களும் இங்க கூட்டாக சலாத்து நாரியா வியாழக்கிழமை நடக்குது, அது தனியா நடக்கு, அது கலந்துக்கிடுவோம். நாம தனிநபர்களாக ஒரு தனியாக உட்கார்ந்து தனியாக ஒரு 4444 தடவை சலாத்து நாரியா முடிக்கணும். ஒவ்வொரு 100க்கும் இந்த மாதிரி சொல்லி பழகுவோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஹாஜத்துகளை தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. வாஹிர் தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.